உட்காருங்க, உட்காருங்க, வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஓரமா போயிடுங்க.
அப்படி இறங்கி வருவாங்க சாமி, தண்ணியில காலை வைக்காத.
சுவாமியே சுவாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா, நாங்களப்பா ஐயப்பா, நாங்களப்பா ஐயப்பா, ஏழையப்பா ஐயப்பா, ஏழையப்பா ஐயப்பா. நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம் மலரும் எல்லாமே எல்லாமே சாமி அப்பா ஐயப்பா, சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்பா, சாமி அப்பா ஐயப்பா, சாமி அப்பன் குருநாதா ஐயப்ப சரணம். வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே, சாமியப்பா ஐயப்பா, சாமியப்பா ஐயப்பா, சாமியப்பா ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்போ, ஐயப்போ சாமியே, ஐயப்போ சாமியே, சாமியப்பா ஐயப்பா, சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா ஐயப்பா.
நாயகனே குருநாதனே தெய்வமே காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே, இருக்க வேண்டும் பகவானே. சாமியே ஐயப்போ சாமியே காண, சாமியே கண்டால் சாமியே ஐயப்போ என் குருநாதா என் குலதேவா அம்பாவாசா அந்தலராஜா மோகினி பாலா மோகன ரூபா சாமியே ஐயப்போ என் குருநாதா என் குலதேவா அம்பாவாசா
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்பா, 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா, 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 ஐய கண்டால் மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், ஐயப்பா, ஐயப்பா,
கணபப்பா சாமியை கண்டால் சாமியப்பா சரணமப்பா அம்பாவாசா தலராஜா தலராஜா மோகினி பாலா மோகன ரூபா சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாரே, தேவன் மாரே, தேவி மாரே, ஈஸ்வரன்.
ஐயப்பா, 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 ஐயப்போ சாமியே, ஐயப்ப மாறே, ஐயப்ப மாறே, சாமி மாறே, பகவான் மாரே, தேவி மாரே, தேவன் மாரே,
சாமியை கண்டால் சாமியை பகவதியே, தேவனே, தேவியே, ஈஸ்வரனே, காண யாரை காண?
மோட்சம் கிட்டும். பகவதியே, பகவானே, தேவியே, தேவனே, ஈஸ்வரனே. சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டால் சாமி அப்பா, சரணம் அப்பா, சரணம் அப்பா, வாரோம் அப்பா, நாங்கள் அப்பா, வாரோம் அப்பா, நாங்கள் அப்பா, சக்கனம் அப்பா, சக்கனம் அப்பா, சாமியே, ஐயப்பா, என் குருநாதா, ஏகாந்த வாசா, அம்பா வாசா, பந்தள ராஜா, சபரிகிரீசா, சாந்த சுரூபா, சாமியே, ஐயப்பா, சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், தேவி சரணம், ஈஸ்வரன் சரணம்,
ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, ஐயப்ப சரணம், சாமி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம், தேவி சரணம், தேவன் சரணம், ஈஸ்வரி சரணம், ஐயப்போ.
போலாம் போலாம், நான் வழி ரெடி பண்ணிடுறேன்.
சரணமையப்பா, சரணமையப்பா. இல்ல இல்ல, யாரும் இறங்கல. யாரும் குளத்துல இறங்கிடாதீங்க. யாரும் குளத்துல இறங்கிடாதீங்க சாமி.
கொஞ்சம் சேஃபா போங்க.
இங்க போய்
இன்னும் ஒரு படி. போதும் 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 போதும்.
Okay okay okay. சுவாமியே, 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 சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
யாராட்டு நாயகனே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.
ஐயப்பா. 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 ஐயப்போ.
ஐயப்பா.
வேத பிரியா.
ஐயப்பா.
வேத பிரியா.
ஐயப்பா.
நாத பிரியா.
ஐயப்பா.
நாத பிரியா.
ஐயப்பா.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம். ஐயப்ப திந்தகத்தோம் தோம். வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
பூலோகநாதனே.
சபரிமலைக்கு.
பொருள் வாங்கி, பொருள் வாங்கி. அபிஷேகம் பகவானே.
சரணமையப்பா.
இருக்க வேண்டும் பகவானே.
சரணமையப்பா.
குறைகளை களைய வேண்டும் பகவானே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
மாரே.
ஐயப்ப மாரே.
ஐயப்ப மாரே.
சாமி மாரே.
பகவான் மாரே.
மாரே.
தேவன் மாரே.
தேவி மாரே.
தேவி மாரே.
தேவன் மாரே.
மாரே.
ஈஸ்வரி மாரே. சபரிமலைக்கு.
கட்டு.
சபரிப்பா.
ஆரோமப்பா.
ஐயப்பா.
குருநாதா.
ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்பா.
தயிர் தயிர் கீழே இருக்கு. தயிர் பக்கத்துல இருக்குமா டப்பால? கீழே காலாண்ட காலாண்ட. தயிர் தயிர் டப்பால இருக்கு.
வெளியில வந்து கொடுப்பாங்க. எல்லாரும் கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க.
வேணுமா? பாட்டில் இருக்கு பாருங்களேன். சில்வர்ல தயிர் தயிர்.
சாமி சாமி ஐயப்பா. சரணமையப்பா. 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 பகவதியே, பகவானே, தேவனே, ஈஸ்வரியே, ஐயப்பா, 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 சுவாமியே, சரணமையப்பா. சரணமையப்பா. சுவாமியே, சுவாமியே, சுவாமி, சுவாமியப்பா, சுவாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, சரணமையப்பா, ஐயப்பா, சரணமையப்பா, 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 ஐயப்பா, சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சாமி மாறே, பகவதி மாறே, பகவான் மாறே.
வச்சுக்கோ. இப்ப இல்லப்பா, அடுத்த வாட்டி.
சுவாமியே,
என்ன இப்ப?
சுவாமியே, சுவாமியே,
ஏய், இப்ப இல்லையா? இப்ப இல்லையா? இப்ப இல்லையா? இப்ப இல்லையா?
பின்னாடி இருந்து பாரு, நாங்க என்ன பண்றது?
நான் புடிச்சு வச்சிருக்கேன்.
சாமி, பூ போடாதீங்க சாமி.
ஏய், போடாதடா.
சுவாமியே.
அப்பா கை காட்டுவாருப்பா.
அப்புறம் மொத்தமா போட்டு விட்டுடலாம். சுவாமி அப்பா.
அதுக்கப்புறம்.
சரணமையப்பா. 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 சுவாமியே. சுவாமியே. நாங்களப்பா காக்கணுமப்பா, கேட்கணுமப்பா. சுவாமியே, சுவாமியே, சுவாமி சரணம்.
அதுதான் சொல்றேன், இது மேல.
ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். சுவாமி அப்பா, சுவாமி அப்பா, சரணமப்பா, சரணமப்பா. சுவாமி சரணம், அப்ப சரணம். சுவாமி அப்பா, சுவாமி அப்பா. சுவாமியே, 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 சுவாமியே.
சரத்து, இது எதுக்கு சரத்து?
சரத்து, அது எடுத்து போன.
முன்னாடி.
யானை முன்னாடி.
முன்னாடி, ஆனைக்கு கத்திச்சிட்டு.
முன்னாடி தீவிட்டி. அதுல கற்பூரத்தை போட்டு.